என் கணவன் என்னையும் பிள்ளையும் விட்டுட்டு போயிட்டாரு, நான் என்ன செய்யறது? ஆகார்னு ஒரு பெண்மணி இருந்தா. அவளுக்கு ஒரு சிறு குழந்தை இருந்துச்சு. தான் நம்பி வந்த கணவன் அவளை துரத்தி விட்டுட்டான் வீட்டை விட்டு. வனாந்தரத்துல எந்த சாப்பாடும் தண்ணி கிடைக்கிற இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு, ஐயோ எங்களுக்கு சாப்பாடு இல்லை, என் கண்ணு முன்னுக்கே என் குழந்தை மரிச்சிருமா செத்துருமான்னு சொல்லி பிள்ளைய ஒரு பக்கமா வச்சுட்டு இன்னொரு பக்கம் திரும்பி அழுந்து கொண்டு இருந்தா. என் பிள்ளை சாகிறத என் கண்ணால் நான் பார்க்க விரும்பலை என்று சொல்லி கொண்டு அழுந்துட்டு இருந்தா. அந்த நேரத்துல தான் நம்மளை படைத்த அருமையான ஆண்டவர், அருமையான இயேசு அவளை சந்தித்து ஒரு தூதன் மூலியமா, ஒரு ஏஞ்சல் மூலியமா அவள் கண்ணை திறந்து எந்த பக்கம் தண்ணீர் இருக்கிறத காட்டி அந்த தண்ணீரை அந்த குழந்தைக்கும் கொடுத்தா, தானும் குடித்தா. அந்த நாளை மரித்து இருக்க வேண்டிய அவங்க கடவுளுடைய தயவுனால பிழைத்து கொண்டாங்க. ஒரு நீங்களும் இந்த ஆகாருடைய நிலைமையில இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய கண்களை ஆண்டவர் இன்னைக்கு திறப்பாரு. நீங்க துரத்தப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்டிருந்திருக்கலாம். ஆனா எங்க தண்ணீர் கிடைக்கும், எங்க உங்க தேவை சந்திக்கப்படும், எங்க உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்கிறதை உங்களுக்கு காட்டும்படியாக ஆண்டவராக இயேசு உங்க கண்களை திறப்பாரு, காட்டுவாரு. இந்த வழிக்கு போ, இந்த இடத்துக்கு போ, இன்னார்கிட்ட போ, உனக்கு நன்மை புறப்பட்டு வரும் என்று சொல்லி ஆகாருக்கு காட்டினவர் உங்களுக்கும் கட்டாயம் காட்டுவாரு. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. இயேசு உங்களை அதிகமா நேசிக்கிறாரு. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஜெபத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பார்க்க போகுது, அதி நிச்சயம். ஜெபிக்கலாமா? உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டா? அருமையான இயேசுவே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற இந்த நபருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை நீங்க அறிந்திருக்கிறீங்க. கடுமையான சூழ்நிலை கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த வேலையில தான் இந்த வீடியோ கர்த்தர் பார்க்க வைத்தீர். ஆண்டவரே, இந்த பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தேவன், இவர்கள் எந்த வழியில போகணும், யாருக்கிட்ட போகணும், என்ன செய்யணும்னு ஆண்டவரே ஒரு குருடனை போல அவங்க எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம தவித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா என் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு ஒளி, நீரே இந்த உலகத்துக்கு வெளிச்சம் என்று வேதம் சொல்லுது. அதே போலதாக இவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுங்கப்பா. ஆகார் கண்ணை திறந்தவர் இவர்கள் கண்களை திறந்து எந்த இடத்துக்கு போனா யாருக்கிட்ட போனா நன்மை கிடைக்கும் என்கிறதை நீங்க காட்டி கொடுக்க போறீங்க. ஆண்டவரே, நன்மையான காரியத்தை இந்த பிள்ளைகளுக்கு செய்யுங்க என்று சொல்லி உங்களுடைய வல்ல கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இவரை பிளஸ் பண்ணுகிறேன். நீங்க பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. அருமையானவர்களே, உங்களுக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கை வருது தானே? ஏதோ ஒரு இணைப்புற சமாதானம் இந்த ஜெபத்துக்கு பிறகு நீங்க உணர்றீங்க தானே? அது ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவராக இயேசு உங்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை தேவை, உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தேவை, ஆலோசனை தேவைன்னு சொன்னா எங்களுடைய ஹாட்லைனுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக பிரார்த்திக்க, ஜெபிக்க, உங்களை ஆலோசிக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். இயேசு உங்களை அதிகமா நேசிக்கிறாரே. ஏதோ ஒரு நன்மையான காரியம் வெகு சீக்கிரத்திலே உங்களுக்கு நடக்க போகிறது. God bless you.
உன்னை காத்திடவே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.